இன்னைக்கான காணொலியில் இந்தியாவோட ஏவுகணைகளை பற்றின சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணை. பிரம்மோஸில் என்னடா சொல்கிறதுக்கு இருக்குது, பல தடவை அதை பேசியிருக்கோமே அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த தடவை புதுசாக இந்தியன் ஆர்மி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. வழக்கமாக நம்ம ஒரு ஆயுதத்தை உருவாக்குறோம், இல்லை எந்த ஒரு மெஷினை உருவாக்குனாலும் அதுக்குன்னு சொல்லி ஒரு லைஃப் டைம் இருக்கும். அந்த ஏவுகணையை இல்லை அந்த ஆயுதத்தை நம்ம பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தாண்டிருச்சு அப்படின்னா அந்த ஏவுகணையை நம்ம தூக்கி குப்பையில தான் போட்டாகணும். இந்த ஒரு விஷயம் உலகத்தில் இருக்கிற எல்லா இராணுவமுமே பண்ணுறது தான். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவம் ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. 2005 2007 உருவாக்குன பிரம்மோஸ் ஏவுகணையை இப்போ டெஸ்ட் பண்ணால் கூட அது திறன்பட வேலை செய்யும். அந்த ஏவுகணைகளை 20 வருஷம் ஆயும் சரி, அதை நாங்கள் தூக்கி போடாமல் எங்களால் நம்பி பயன்படுத்த முடியும், ஃபெயிலியர் ரேட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான சாத்தியம் என்ன? ஒரு சாதாரண வண்டியவே நீங்கள் 6 மாதம் இல்லை ஒரு காரை 6 மாதம் நிப்பாட்டிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஸ்டார்ட் ஆகாது. அதை நீங்கள் நேராக எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் சென்டரில் கொடுக்கணும். அப்படி இருக்கிறப்ப லட்சக்கணக்கான பாகங்களை கொண்ட ஒரு ஏவுகணை 20 வருஷமாக ஸ்டோரேஜில் இருக்குது. ஆனால் 20 வருஷம் ஸ்டோரேஜில் இருந்தாலும் அதை எடுத்து நீங்கள் லான்ச் பண்ணீங்க அப்படின்னா அது பக்காவாக லான்ச் ஆகும்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற என்ஜினியரிங்கை பற்றின சில முக்கியமான தகவல்களை முதல்ல பார்ப்போம். அடுத்ததாக இந்தியாவோட ஏவுகணை சோதனை அப்படின்றது கொஞ்ச நாட்களாகவே அதிகமாக இருக்குது. ருத்ரம் சீரீஸாக இருக்கட்டும், அஸ்த்ரா சீரீஸாக இருக்கட்டும், ஐசிபிஎம்ஸில் அக்னி 6, அக்னி 5 அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேர்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்திய விமானப்படையும் இந்திய கப்பற்படையும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரேம்பேஜ் அப்படின்ற ஒரு ஏவுகணையை இண்டெக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ரேம்பேஜ்ன்ற ஏவுகணையை இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தினாங்க. ரொம்பவே திறன்பட வேலை செஞ்ச ஒரு ஏவுகணை தான், பேட்டில் ப்ரூவன். இந்த ஏவுகணையை இண்டெக்ட் பண்ணுறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ஏவுகணை அப்படின்றது இஸ்ரேலோட எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்ட்லரி மிசைல்ல இருந்து தான் வந்திருக்கு. ஒரு சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஏவுகணையை ஏர் டு சர்ஃபேஸாக அவங்க மாற்றிருக்காங்க, அதுவும் ஆர்ட்லரி சிஸ்டம்ல இருந்து. அதே மாதிரி டிஆர்டிஓ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பினாக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்ட்லரி, ராக்கெட் ப்ரொப்பல்டு ஆர்ட்லரியில் ஒரு முக்கியமான அப்டேட்டில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரேஞ்ச் அப்டேட்டு 250 கிலோமீட்டருக்கு அந்த ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இப்போது இந்த பினாக்கா அப்படின்ற இந்த ஒரு சிஸ்டமே நம்ம கொஞ்சம் மாடிஃபை பண்ணோம் அப்படின்னா ரேம்பேஜ் மாதிரி இதையும் நம்ம ஏர் லான்ச்சு வேரியண்ட்டாக மாற்ற முடியும். ஆனால் அதை பண்ணாமல் இப்போ வரைக்கும் நம்ம லேட் பண்ணதுனால நம்மளோட இந்திய கடற்படை மற்றும் இந்திய விமானப்படை ரேம்பேஜ்ன்ற ஏவுகணை இண்டெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற சில பிரச்சனைகள் என்ன அப்படின்றதையும் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல பிரம்மோஸ் ஏவுகணையிலிருந்து ஆரம்பிக்கலாம். வழக்கமாக உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நாட்டு இராணுவமாக இருந்தாலும் அவங்களோட ஏவுகணைகளை ஒரு கட்டத்துக்கு மேலே பயன்படுத்த மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவை எடுத்துக்கலாம். அமெரிக்கா என்னதான் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஏவுகணையை உருவாக்கி வச்சிருந்தாலும் ஒரு டைம் வரைக்கும் தான் அந்த ஏவுகணையை அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே அந்த ஏவுகணையை அவங்களால யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் நிறையவே ஃபெயிலியர் ரேட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஏவுகணையை உருவாக்கி அதில் லட்சக்கணக்கான பாகங்களை போட்டு நீங்கள் கிடப்பில் போடுறீங்க, அதுவும் ஒரு 15 வருஷம் கிடப்பில் போடுறீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற பாகங்களில் சில பாகங்கள் வந்து ஃபெயில் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஃபெயிலியருக்கான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சர் தான். பேசிக்காக தண்ணி உள்ளே போகிறது. தண்ணி உள்ளே போகிற அளவுக்கு அப்பா ஒரு ஏவுகணையை வைக்க போகிறாங்க, அதை சீல் பண்ணி தானே வச்சுருப்பாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மாய்ஸ்சர் வேறு, தண்ணி லிட்ரலாக உள்ளே போகிறதுன்றது வேறு. இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டை வந்து தடுக்கணும் அப்படின்னா உள்ளே இருக்கிற பாகங்கள் ஒன்று ஒன்றையும் வாட்டர் டைட்டாக சீல் பண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஏவுகணையை உருவாக்குறப்பயே அந்த பாகங்களை அசம்பிள் பண்ணுறப்ப உங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த யூனிட்டில் வந்து தவறுகளே நடக்கக்கூடாது. வழக்கமாக ஒரு காரை அசம்பிள் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த காரை அசம்பிள் பண்ணி முடித்த உடனே அந்த மேனுஃபேக்சரிங் பிளான்ட்லேயே அந்த காரை வந்து செக் பண்ணுவாங்க, ஏதாவது ஃபால்ட் இருக்கா அப்படின்னு. அப்படி செக் பண்ணுறப்ப நிறையவே ஃபால்ட்டு வரும். அந்த ஃபால்ட் எல்லாத்தையும் அங்கே சரி பண்ணி திருப்பி ஷோரூமுக்கு அனுப்புவாங்க. ஷோரூம்லேயும் ஒரு தடவை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை செக் பண்ணுவாங்க, ஏதாவது ஃபால்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஷோரூம்லேயும் சில சமயம் ஃபால்ட்டு மாட்டும், அந்த ஃபால்ட்டை திருப்பி மறுபடியும் மேனுஃபேக்சர்கிட்ட சொல்லி ரெக்டிஃபை பண்ணுவாங்க. இப்போ இத்தனை செக்கு நடந்ததுக்கு அப்புறமா கஸ்டமர் கையில் ஒரு கார் வர்றப்ப அந்த கஸ்டமரே காரில் சில ஃபால்ட்டை சொல்லுவாப்புல. இப்போ இத்தனை லைன் ஆஃப் செக்கிங்கை தாண்டி ஒரு காரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்லேருந்து வெளியே வருதுன்றப்ப கஸ்டமரால் ஒரு தவறு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அதே மாதிரி ஒரு ஏவுகணை மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியே வருது, அந்த பிளான்ட்டை விட்டு வெளியே வருது அப்படின்றப்ப ஆர்மியாலையும் குறை கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? ஸோ இந்த குறை அப்படின்றது ஒரு காரில் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த காரோட குறையை வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க, அதில் ஒன்றும் பெரிய விஷயம் நடக்க போகிறது இல்லை. ஆனால் ஒரு ஏவுகணையில் குறை இருக்குது, முக்கியமான நேரத்தில் ஏவுகணை வேலை செய்யாமல் போயிருச்சு அப்படின்னா அதனால் நடக்கக்கூடிய பாதிப்பு ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஸோ ஒரு ஏவுகணை வெப்பன்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படின்றது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளிகளாக இருக்கட்டும், எல்லாருமே டிசிப்ளின்டாக எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோக்காலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரு சின்ன தவறு கூட அந்த இடத்துல நடக்கக்கூடாது. ஏன்னா சின்னதாக அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட போகிறது வந்து நூற்றுக்கணக்கான உயிர். ஸோ அப்படிப்பட்ட ப்ரோட்டோகால்ஸை இவங்க ஃபாலோ பண்ணி ஒரு ஏவுகணையை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுனால அந்த ஏவுகணை வழக்கமாகவே அது ஃபெயிலியர் ஆகாது, நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் அதை 10 வருஷத்துக்கு மேலே உலகத்தில் யாருமே பயன்படுத்த மாட்டாங்கன்றப்ப நம்மளோட பிரம்மோசம் மட்டும் 20 வருஷம் ஆகியும் இப்போ வரைக்கும் லான்ச் பண்ணால் அது பக்காவாக லான்ச் ஆகும்னு சொல்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய ஆச்சரியம். இந்த ஆச்சரியத்தை வந்து அச்சீவ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இந்த டாக்ஸி ஓட்டுறவங்களாம் இருந்தீங்க இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இனோவா காரோட ரிலையபிலிட்டி எப்படி அப்படின்னு. அண்ட் அதே சமயம் காரில் நீங்கள் லாங்கு போகிறதா இருந்தீங்க அப்படின்னா அடித்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனோவா காரை நீங்கள் ரோட்டில் பேனட்டை திறந்து அந்த இன்ஜின்லேருந்து புகை வர மாதிரி பார்த்துருக்கவே மாட்டேங்க. ஒரு டொயோட்டா இனோவா கார் கூட ரிப்பேர் ஆகிருக்காது. அதுக்கான காரணம் என்ன? Japanese engineering. அந்த அளவுக்கு ரிலையபிளாக ஒரு மெஷின் அவங்க உருவாக்குறாங்க இல்லையா? சேம் அந்த ரிலையபிலிட்டியை ஒரு மிசைல் ப்ரொடக்ஷனை நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம், ஜாப்பனீஸை மேட்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இந்த இன்ஜினியரிங்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் இந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் பெருசாக தெரியும். நான் ரொம்ப எக்ஸைட் ஆகி பேசுகிறதா நீங்கள் நினைப்பீங்க. காமனாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சாமானியனுக்கு வந்து என்னடா இது இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியலாம். பட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் இது சாதாரண விஷயம் கிடையாது, இதை அச்சீவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம ஊரில் இருக்கிறவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே பெருமைக்குரிய விஷயம்தான். அண்டு பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸோட பிரான்ச் வந்து திருவாண்டரம்ல தான் இருக்குது. ஸோ சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரி தான் பேசிக்காக, மோஸ்ட்லி எல்லோரும் சவுத் இந்தியாவிலேருந்து தான் இருப்பாங்க அதில். அண்ட் அந்த பிரம்மோஸை உருவாக்குனதே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து போன அப்துல் கலாம் ஐயா தான் அப்படின்றது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இப்போ இதுக்கடுத்து சமீபத்தில் வெளியான நோட்டாமை பற்றி நம்ம பார்க்கலாம். 415 கிலோமீட்டருக்கு வந்து நோட்டாம் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டாமோட சைஸை வச்சு பார்க்குறப்ப நிறையவே டிஃபென்ஸ் அனாலிசிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து புதுசாக இருக்குது, இது வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏவுகணையோடையும் இந்த ஒரு குறிப்பிட்ட நோட்டாம்ன்றது மேட்ச் ஆகலை, அதனால் புதுசாக ஏதாவது ஒரு ஏவுகணையை இவங்க சோதிப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அப்படி புதுசாக என்ன தப்பா சோதிக்க போகிறாங்கன்றப்ப நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ருத்ரம் 3, இன்னொன்று இந்த நிர்பய் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரூஸ் மிசைல் இருக்குது இல்லையா, 1000 கிலோமீட்டர் ரேஞ்சில். அந்த 1000 கிலோமீட்டர் ரேஞ்சை சுருக்கி ஒரு 400 கிலோமீட்டருக்குள்ளே கொண்டு வந்து அந்த மிசைலை கூட அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றா இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா முற்றிலும் புதுசாக ஒரு ஏவுகணையை கூட அவங்க சமீபத்தில் சோதிச்சு பார்ப்பாங்கன்றது எதிர்பார்க்கப்படுது. அந்த சோதனை முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளோட சேனலை அப்டேட் பண்ணுவோம். அண்ட் ரேம்பேஜ் மேட்ருக்கு வருவோம். ரேம்பேஜ் மேட்ரு வந்து ஒரு பெரிய சர்ச்சை. இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய இராணுவம், கடற்படை, விமானப்படை 3 பேருமே இந்தியாவில் இருக்கிற நிறுவனங்கள் கிட்ட இருந்து ஆயுதங்கள் அப்படின்றத கம்மியாக தான் வாங்குறாங்க. அதுக்கான மைய காரணமே என்னன்னா, இங்கே இருக்கிற ஆயுதங்கள் ஒன்று தரமாக இருக்கணும், இன்னொன்று சரியான நேரத்தில் வரணும். தரத்தை பற்றி நான் பேசணும் அப்படின்னா, இந்திய இராணுவம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 75 வருஷமாக வெளிநாடுகள் கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி வெளிநாடுகள்ன்றப்ப America, Soviet Union, Britain, Europe அப்படின்னு உலகத்தில் டெக்னாலஜியில் மிகவும் முதன்மை பெற்ற நாடுகள் கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கியிருக்கோம் நம்ம. அதே சமயம் டெக்னாலஜிக்கலி சுப்பீரியரான ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ், நிறையவே ஏர்கிராஃப்ட்ஸை நம்மளோட இந்திய விமானப்படை ஆப்ரேட் பண்ணியிருக்கு. இப்போ இருக்கிற ரஃபேல் வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த இராணுவத்துக்கிட்ட ஒரு தரமான பொருளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்க ஏற்றுக்குவாங்க. ஆரம்பத்தில் இருந்தே இப்போ ஒரு குழந்தையோ இல்லை நீங்களோ வந்து ஐஃபோனை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் ஆண்ட்ராய்டு பக்கமே போக மாட்டீங்க. அது எப்படியோ அதே மாதிரி தான் இராணுவத்துலையும் ஆரம்பத்திலேருந்தே ஹைடெக் மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணவங்களுக்கு அதை விட லைட்டாக ஸ்டாண்டர்ட் இறங்கின ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் அவங்க அதை வாங்க மாட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஹைடெக் எக்யூப்மெண்ட்டை உருவாக்குற அந்த அமெரிக்காவாக இருக்கட்டும், சோவியத் யூனியனாக இருக்கட்டும், சோவியத் யூனியன் now ரஷ்யாவாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், இப்படி எல்லா நாடுகளும் 200 வருஷமாக ஆயுதங்கள் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 மிகப்பெரிய போர்களை பார்த்துருக்காங்க. ஸோ அமெரிக்கா தயாரிக்கிற ஒரு ஆயுதத்தை நம்ம மேட்ச் பண்ணணும் அப்படின்னா அந்தளவுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அவங்க 2 போரில் சண்டை போட்டு விமானங்களை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை எடுத்த எடுப்பில் நம்மளால் மேட்ச் பண்ணிட முடியாது. இப்போ இதிலே ஒரு சவால் இருக்குது அப்படின்றப்ப ரெண்டாவது சவால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் லைன் தான். இந்தியாவில் இப்போ வரைக்கும் மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது இல்லை, பேசிக்காக இல்லை. பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறமா அது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லலாம். அதிகமாக இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ வரைக்கும் எம்ஐசி அப்படின்றத ஒரு நல்ல ஸ்டாண்டர்டில் பில்டு பண்ணலை. நம்ம ஃப்ரான்ஸையோ இல்லை அமெரிக்காவையோ இல்லை ரஷ்யாவையோ கம்பேர் பண்ணி பார்த்தீங்க, ஏன் சீனாவை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கூட எம்ஐசின்றது நம்மகிட்ட சுத்தமாக கிடையாது. இந்த எம்ஐசியை வந்து உருவாக்குனீங்கன்னா மட்டும்தான் ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி முடிச்சிட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏவுகணை கண்டுபிடிச்சி முடிச்சிட்டீங்க அப்படின்றப்ப அதை நீங்கள் தயாரிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இந்த தேஜஸே எடுத்துக்குவோமே. தேஜஸ்ன்ற ஏர்கிராஃப்டை ஏடிஏ ஹேல் நிறுவனம் உருவாக்கிட்டாங்க. இப்போ இந்த ஹேல் நிறுவனம் அதை மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்றப்ப அதுக்கு தேவையான உதிரி பாகங்கள் அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கிட்ட இருந்தும் இல்லை இந்தியாவில் இருக்கிற நிறுவனங்கள் கிட்ட இருந்து கிடைக்கல அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்தியாவில் இருக்கிற எம்ஐசி வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ரொம்ப ரீசெண்டாக கூட இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடோட சேர்மன் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இங்கே உள்ள எம்ஐசி எங்களுக்கு தரமான ப்ராடக்ட்ஸை கரெக்டான டைமில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளிநாடுகள்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ண வேண்டிய அந்த உதிரி பாகங்கள் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸின் காரணமாக டிலே ஆகுது. அதனால் இந்திய விமானப்படைக்கு எங்களால் இந்த இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடால் உருவாக்கப்படுற தேஜஸ் விமானத்தை கொடுக்க முடியலை அப்படின்றாங்க. ஸோ இந்த பிரச்சனையை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்ம வந்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம், ரஷ்யா மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்டு நாடுகள் டெவலப் பண்ணுற ஆயுதத்தை மேட்ச் பண்ணுற மாதிரியான ஆயுதங்களை உருவாக்கணும். ஆனால் நமக்கு சுத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது ஆயுதத்தை உருவாக்கி. ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, இங்கே மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது சுத்தமாக இல்லை. ஸோ நீங்கள் ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை நீங்கள் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணணுன்றப்ப அந்த ஸ்கேலை வந்து உங்களால் கொண்டு வரவே முடியாது. இப்போது இந்திய விமானப்படை அப்படின்றது மிகப்பெரியது. ஸோ வேர்ல்டுலே பார்த்தீங்கன்னா டாப் 5க்குள்ளே வந்துடும். அவ்வளோ பெரிய விமானப்படைக்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்டை வந்து நீங்கள் மாதம் மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்றப்ப உங்களுக்கு எம்ஐசின்றது வேணுமே. அந்த எம்ஐசி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை சரியான நேரத்தில் கொடுக்க முடியாது. இப்போ இந்த பிரச்சனைகளின் காரணமாக தான் இந்திய விமானப்படை மற்றும் இந்திய கடற்படை ரெண்டு பேருமே அவங்களோட சுக்காய் மற்றும் MiG-29K போர் விமானங்களுக்கு ரேம்பேஜ் ஏவுகணையை இண்டக்ட் பண்ணுறாங்க.
இந்த ரேம்பேஜ் ஏவுகணை ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. இது வந்து எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலி ஆர்ட்லரியிலேருந்து டெவலப் ஆன ஒரு ஏவுகணை. இப்போ இந்த ஏவுகணை இண்டெக்ட் பண்ணியிருக்கிறதுக்கான ஒரே காரணம் டிஆர்டிஓவால் சரியான நேரத்தில் இந்த ஏவுகணையை உருவாக்கி ப்ரொடக்ஷன் லைனுக்கு கொண்டு வர முடியாது அப்படின்றதுனால தான். ஸோ அடிப்படையில் டெக்னாலஜி நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. ஆனால் அந்த டெக்னாலஜியை நம்மளோட இராணுவத்தோட கைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியலை. இதை நம்ம ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணோம்னா மட்டும்தான் ஆத்ம நிர்பர் பாரத்தில் வந்து நம்ம 100% நோக்கி போக முடியும். இதை நம்ம ஒழுங்காக அட்ரஸ் பண்ணாமல் நம்மளோட போர் விமானங்கள் வெளிநாடுகள் கிட்ட சேல் பண்ணுறதோ அதுவும் நடக்காது. அண்ட் இன்னொரு பக்கம் நம்மளோட விமானப்படைகளுக்கே அது தேவை அப்படின்றப்ப அதையும் நம்மளால் சரியான நேரத்தில் டெலிவர் பண்ண முடியாது. இந்த அடிப்படை கட்டமைப்பை எப்படி சரி பண்ண முடியும்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் முக்கியமான செய்திகள். ஒரு பக்கம் இந்தியன் மிசைல் அப்படின்னு சொல்லக்கூடியது வேர்ல்டுலேயே ரிலையபிளாக மாறி இருக்குது. இன்னொரு பக்கம் MIC அப்படின்றதுல கோட்டை விட்டதுனால சரியான நேரத்தில் ஏவுகணைகளை கொடுக்க முடியாமல் மீண்டும் வெளிநாடுகள் கிட்டேருந்து நம்ம ஏவுகணைகளை இம்போர்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. ஸோ இதை தான் நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான டாபிக் அப்படின்றதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கவர் பண்ணியிருப்பேன். ஸ்லோவாக இருந்துச்சு அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க, ஸ்பீடப் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் வழக்கம் போல் இந்த மாதிரி நிறையவே தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.